அப்ப இதுல ரெண்டு விதமான கேள்விகள் என்ன வருது அப்படின்னு சொன்னா, அ ஒரு கேள்வி தொடர்ந்து முன்னோர்கள் செஞ்சாங்க. அவங்க நம்ம ஃபாலோ பண்றோம், ஃபாலோ பண்றோம்னு சொல்றோமே. அப்ப முன்னோர்கள் செஞ்சது சரியா? தப்பா? ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, இப்போ குர்ஆன், ஹதீஸ் அடிப்படையில ஃபாலோ பண்றாங்க அப்படின்ற அளவுக்கு எதுவும் இல்ல. அவங்க முன்னால செஞ்சாங்க அப்படின்ற அந்த அடிப்படையில தான் வருது. இது சரியா? தப்பா? குர்ஆன், ஹதீஸ் அடிப்படையில தான் நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்களா? அப்படின்ற ஒரு கேள்வியும், அடுத்து வந்த தலைமுறைகள் இருக்காங்க. இருபத்தி ஓராம் நூற்றாண்டுடைய துவக்கத்துல இந்த ரெண்டாயிரத்து ஒண்ணு, மூணு, நாலு, அஞ்சு இன்னைக்கு வரைக்கும் தொடர் இதெல்லாம் வந்து எ ஒரு காரியங்கள் செய்றதுக்கு எங்களுக்கு ஆதாரம் குடுங்க. நாங்க அறிவ வச்சு தான் யோசிப்போம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு தலைமுறைக்கும் நடுவுல தான் நீங்க வந்து ரெண்டு தலைமுறையுமே பார்த்து தான் நீங்க வந்திருக்கிறீங்க. அப்ப இந்த ரெண்டு தலைமுறை எப்படி நீங்க பேலன்ஸ் பண்ணீங்க? அவங்களுக்கான இது நீங்க எப்படி குடுத்தீங்கன்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு.
சுன்னி ஜமாத் மக்கள் ஆதாரம் அப்படின்னு எதுவும் கேட்கறது இல்லை.
கேட்கிறது.
ஏன்னா மார்க்க அறிஞர்கள் பேர அவர்கள் வைத்திருந்த நல்லெண்ணம்.
நல்லெண்ணம். அ.
இந்த ஆலிம் பெருந்தகை ஒரு கருத்தை சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும், அது குர்ஆன்ல இருக்கும், ஹதீஸில் இருக்கும், அவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்ததுனால ஏதாவது சொன்னாக்கா இதுக்கு ஆதாரம் என்னங்க, குர்ஆன்ல இருக்கா, அது ரெண்டும் கேட்கல. ஏன் அவ்வளோ நல்லெண்ணம் இருந்தது.
கேட்கல. நல்லெண்ணம்.
அப்படிதான் வாழையடி வாழையாக வந்துக்கிட்டே இருந்தது காலங்காலமாக. போன தலைமுறை மட்டுமல்ல, அதுக்கும் போன தலைமுறையெல்லாம் அப்படிதான்.
அ ஆமா.
ஒரு மார்க்க அறிஞர் சொல்லிட்டா அது கரெக்டாக தான் இருக்கும், அந்த நல்லெண்ணம். ஆனால் இந்த வஹாபி கூட்டம் வந்து
ஆனா, இந்த நல்லெண்ணத்துக்கு பின்னால அவங்க அந்த மார்க்க அறிஞர் வந்து குர்ஆன், ஹதீஸ் அடிப்படையில தான் சொல்றாங்கங்கிறது சேர்த்து தான்.
சேர்த்துதான் அவ அந்த அதனால தான் நல்லெண்ணம் வந்தது.
ஆ. நல்லெண்ணம். ஆ.
நல்லெண்ணம்ங்கிறது குர்ஆன் ஹதீஸ் பிரகாரம் தான் அந்த மார்க்கம் சொல்லுவார் அப்படிங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட இருக்க ஆரம்பமே அப்படி சொல்ல போய் தான் ஒவ்வொன்றும் கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க.
சரி. ஆ. ம்.
இதுக்கு என்ன ஆதாரம், அதுக்கு என்ன ஆதாரம் கேட்க மாட்டாங்க. அது சஹாபா பெருமக்கள் காலத்துல தான் இருந்தது. ஒரு சஹாபி இன்னொரு சஹாபிட்ட போய் இது சட்டம் என்னன்னு கேட்பாங்க.
ம், ம்.
அவங்க சட்டம் சொல்லுவாங்க, அவ்வளவுதான்.
ஆமா.
அவங்க குர்ஆன்ல என்ன ஆதாரம் ஹதீஸ் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
சில சஹாபிகள் ஹதீஸை சொல்லுவாங்க, சலாசம் இப்படி சொன்னாங்கன்ட்டு அவங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் இப்படி சொல்லித்தான் இருக்கேன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அ.
முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு யமன்ல இருக்கும் பொழுது பாக பிரிவினை சட்டத்தை சொல்றாங்க, மக்கள் கேட்டுட்டு போனாங்க.
ரலியல்லாஹு
இதுக்கு என்ன ஆதாரம்னு அவங்கள்ட்ட கேட்கல.
கேட்கல. அ.
அதே போலதான் நம்ம முன்னோர்களும் இருந்தாங்க.
இருந்தாங்க.
ஆனால் இந்த கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு ஒரு மக்களுடைய மனதில் ஒரு ஐயத்தை உண்டு பண்ணிட்டாங்க.